சேலத்தில் சாதி பெயரை குறிப்பிட்டு சம்மன் அனுப்பியிருப்பதற்கு கண்டனம் வலுக்கிறது. இடி சாதி பெயரை குறிப்பிட்டு சம்மன் அனுப்பப்பட்டிருக்கிறது. பட்டியலினத்தைச் சேர்ந்த இருவருக்கு சென்னையில் உள்ள அமலாக்கத்துறை அலுவலகத்திலிருந்து ஜூலை 5ஆம் தேதி இருவரும் விசாரணைக்கு ஆஜராகும்படி சம்மன் அனுப்பப்பட்டிருந்தது. அந்த சம்மனில் சாதியினுடைய பெயர் குறிப்பிட்டிருப்பதற்கு கடும் கண்டனங்கள் எழுந்திருக்கின்றன. எதற்காக விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என்பது போன்ற விவரங்கள் அதில் இடம்பெறவில்லை. ஆனால் சம்மனில் காரணத்தை குறிப்பிடாமல் சாதியின் பெயரை குறிப்பிட்டு இடி சம்மன் அனுப்பியிருக்கின்றனர். இதற்கு கடுமையான கண்டனங்கள் எழுந்திருக்கின்றன. அரசின் உதவித்தொகையை நம்பி வாழ்ந்து வரும் விவசாயிகளுக்கு அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியிருக்கிறது. சம்மனை அடுத்து ஆதார், வங்கி கணக்கு புத்தகத்துடன் சென்னை சென்றுள்ளனர் அப்பாவி விவசாயிகள். இந்த விவசாயிகளுக்கு அனுப்பியுள்ள சம்மனில் என்ன காரணத்திற்காக ஆஜராக வேண்டும் என்ற விவரத்தை குறிப்பிடாமல் நேரில் ஆஜராக வேண்டும் என்று சாதியின் பெயரை குறிப்பிட்டு சம்மன் அனுப்பியிருக்கின்றனர். இதற்கு பல்வேறு தரப்பினும் கடும் கண்டனங்களை பதிவு செய்திருக்கின்றனர். வங்கிக் கணக்கில் வெறும் 500 ரூபாய் மட்டுமே வைத்திருந்த விவசாயிகளிடம் சட்டவிரோத பண பரிவர்த்தனை குறிப்பிட்டு இடி தற்போது சம்மன் அனுப்பியிருக்கிறது. அந்த சம்மனில் சாதியினுடைய பெயரை குறிப்பிட்டு அனுப்பியிருப்பதற்கு கடும் கண்டனங்கள் எழுந்திருக்கின்றன. இது தொடர்பாக பல வழக்கறிஞர்கள் கருத்துக்களை பகிர்ந்திருக்கின்றனர். அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
இரண்டு விவசாயிகள் கண்ணையன் மற்றும் கிருஷ்ணன் ஆகியோருக்கு அமலாக்கத்துறை அவர்களுக்கு சம்மன் அனுப்பியிருக்கிறார்கள். இந்த சம்மன் அனுப்பியிருக்கக்கூடிய விதமும் அதில் சொல்லப்பட்டிருக்கிற விதமும் அரசியல் சாசனத்திற்கும் நடைமுறைக்கும் எதிரான ஒன்றாக நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்று கேட்டால், நடைமுறைக்கு மாறாக ஏற்கனவே அவருடைய சாதியை குறிப்பிட்டு கூப்பிடுவது அல்லது எழுதுவது என்பது சட்டப்படி குற்றமாகும் என்பது எல்லோருக்குமே தெரியும். அமலாக்கத்துறை ஒரு மத்திய ஒன்றிய அரசாங்கத்துடைய அமலாக்கத்துறை ஆர்டிகிள் 17 படி untouchability has been eradicated, abolition என்று சொல்லக்கூடிய அடிப்படை சட்டத்தை தெரிந்து கொண்ட பின்னாலும் இப்படி ஒரு விழிப்பு செய்து அனுப்பியிருப்பது என்பது அரசியல் சாசனத்துக்கு மட்டுமல்ல, அது சட்டப்படி 1989ஆம் ஆண்டு வன்கொடுமை திருத்த சட்டப்படி குற்றமாகும். ஆகவே தான் இதை போன்றிருக்கக்கூடிய சட்டப்படியான அமைப்பே தவறு செய்கிற போது சாதாரணமாக இருக்கக்கூடிய ஆதிக்க சக்திகள் எப்படி இருப்பார்கள் தெரிந்து கொள்ளலாம். ஆகவே இது குறித்து ஏற்கனவே நாங்கள் நேரடியாக சென்று விசாரிக்க இருக்கின்றோம். அமலாக்கத்துறை மீது வழக்கு போடுவதற்கும் தயாராக இருக்கின்றோம்.
தமிழக ஏழை விவசாயிகளின் நிலத்தை அபகரிப்பு செய்வதற்காக எந்தவித அத்தாட்சியும் இல்லாமல், எந்தவித முகாந்திரமும் இல்லாமல், எந்தவித தரவுகளும் குறிப்பிட்ட ஒரு சாட்சிகளும் எதுவும் இல்லாமல் ஒரு சம்மன்ஸை அனுப்பி அழைப்பாணையை விடுத்து அதன் மூலம் ஏழை விவசாயிகளை அமலாக்கத்துறைக்குள் அழைத்து கைது செய்வதற்கு திட்டமிட்டார்கள். கிரிமினல் கான்ஸ்பிரசி செய்து சதி திட்டங்களில் ஈடுபட்டு தமிழகத்தில் உள்ள ஏழை விவசாயிகளின் நிலத்தை அபகரிக்க என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் எனும் அமலாக்கத்துறையை எந்த நோக்கத்திற்காக அமலாக்கத்துறை ஏற்படுத்தப்பட்டதோ அதற்கு எதிராக சட்ட முரண்பாடாக சென்று சட்டத்திற்கு புறம்பாக சட்டத்தை உடைத்து அமலாக்கத்துறையை ஏழை எளிய மக்கள் மீது ஒரு ஆயுதமாக திருப்பி, கொலை கருவியாக திருப்பி, சொத்துக்களை அபகரிக்கும் ஒரு ராபரி ஃபோர்ஸாக அமலாக்கத்துறையை மாற்றி செயல்பட்டு வருகிறது என்பதை கண்கூடாக இங்கே பார்த்து அதற்கான புகார்களை தமிழக காவல்துறையிடம் அளித்திருக்கிறோம்.
அந்த சம்மனில் வந்து முதல்ல வந்து அட்ரஸில் வந்து அவருடைய பெயருக்கு பின்னாடி வந்து சாதிய பெயரை வந்து அவர்கள் குறிப்பிட்றாங்க. ஒடுக்கப்பட்ட மக்களுடைய சாதி பெயர்களை வந்து சொல்வது என்பது வந்து அரசியலமைப்பு சட்டத்தில் வந்து பிரிவு 15 படி வந்து தடை செய்யப்பட்ட ஒன்றாக இருக்குது. எனவே அதை வந்து ரொம்ப சாதாரணமாக அது கிளரிக்கல் மிஸ்டேக், அது தெரியாமல் பண்ணிட்டாங்க என்று சொல்வது என்பது ஏற்புடையதல்ல. அதற்கு விளக்கம் தரணும். குறைந்தபட்சம் மன்னிப்பு கேட்கணும். மன்னிப்பு கேட்க தயாராக இல்லாட்டினா குறைந்தபட்சம் வருத்தமாவது தெரிவிக்கணும். அது இதை செய்ய வேண்டிய அவசியம் இருக்குது. ஏன்னா ரொம்ப ஒரு ஒடுக்கப்பட்ட மனிதர்களுடைய பெயர், சாதிய பெயரை குறிப்பிடுவது என்பது இது ஏற்புடையதல்ல. என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் என்று சொல்கிற அந்த ED அது வந்து சட்டத்திற்கு எதிராக மேலானவர்கள் அல்ல. அவங்க வந்து சட்டத்துக்கு உட்பட்டவர்கள் தான். அவர்களுக்கென்று ஒரு சட்டம் இருக்கிறது. Prevention of money laundering act அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இப்போ இது எல்லாமே சட்டத்துக்கு உட்பட்டது தான். எதுவுமே இல்லாமல் ஒரு பேப்பரில் வந்து சும்மா உன்னை விசாரிக்கணும் வா என்று சொல்வதெல்லாமே வந்து அதிகார அத்துமீறல். இப்போது அதெல்லாமே ஒரு வகையான அச்சுறுத்தல் அது சம்மந்தப்பட்ட ஆட்களை. இப்போ இதெல்லாம் ஒரு சாதாரண ஒரு விவசாயிகள்கிட்ட வந்து உன்னை விசாரிக்கணும் வா அப்படின்னு சொல்வதெல்லாமே ஒரு உள்நோக்கம் கொண்டதாகத்தான் நான் பார்க்குறேன். அது ஒன்றிய அரசினுடைய ஒரு ஏஜென்சி, அது வந்து ரொம்ப பாரபட்சமாக செயல்படுவது என்பது நாட்டுக்கும் சமூகத்துக்கும் ஜனநாயகத்துக்கும் நல்லதல்ல.
இதில் நடந்திருக்கிற இந்திய அரசமைப்பு சட்ட மனித உரிமை மீறல் என்னவென்று சொன்னால், குற்றவாளிகளாக இரண்டு ஏழை விவசாயிகள் நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். இருவருமே தன்னுடைய மூதாதையர் சொத்து என்று நிலங்களை உழைத்து உழுது பயிரிட்டு வாழ்ந்திருக்கிறார்கள். கடந்த 3 ஆண்டு காலமாக அவர்களால் அந்த நிலத்தில் உழவ முடியவில்லை, விவசாயம் செய்ய முடியவில்லை. காரணம், எங்களிடத்தில் போதிய அளவுக்கு வருமானம் இல்லை, பணம் இல்லை என்று சொல்லுகிறார்கள். அதைவிட குறிப்பாக குற்றவாளிகளுக்கு சட்ட அமைப்பு அதிகாரம் சம்மன் அனுப்புகிற பொழுது அந்த குற்றவாளியின் பெயரை குறிப்பிடலாம், முகவரியை குறிப்பிடலாம். ஆனால் இதில் நடந்திருக்கிற கொடுமை என்னவென்று சொன்னால், குற்றவாளியினுடைய சாதியை பதிவிட்டு சம்மன் அனுப்பியிருக்கிறார்கள். ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள் என்று அமலாக்கத்துறை அனுப்பிய சம்மனின் ஆவணங்களிலிருந்து தெரிய வருகிறது. இந்திய சட்ட ஆட்சி முறையில், குற்றவியல் சட்ட அமைப்பு முறையில் குற்றவாளிகள் தண்டிக்கப்படுகிற வரை அவர்கள் நிரபராதிகள் என்று அனுமானிக்க வேண்டும் என்று இந்திய சட்டங்கள் சொல்லுகின்றன. ஆனால் ஒரு குற்றவாளியை இந்த குற்றம் குறித்து நீங்கள் ஆஜராக வேண்டும் என்று அனுப்பிய சம்மனில் அவர்களின் சாதியை குறிப்பிட்டது இந்திய அரசமைப்பு சட்டத்தின் மாண்புகளை மீறிய செயலாக நான் பார்க்கிறேன். இந்திய அரசமைப்பு சட்டம் எந்த குடிமகனும் சாகிற பொழுதும் அல்லது சாவிற்கு பிறகும் கூட அவர் புதைக்கப்படுகிற வரை அல்லது அவருடைய இறுதி சடங்கு நடக்கப்படுகிற வரை அவருடைய கண்ணியம் காக்கப்பட வேண்டும் என்று இந்திய அரசமைப்பு சட்டம் சொல்லுகிறது. சாதியின் பெயரோடு சம்மன் அனுப்பியிருப்பது என்பது இது ஏதோ மனு தர்ம சட்டத்தின் கீழ் நடத்தப்படுகிற அதிகார அமைப்பு போல ஒரு காட்சியை உருவாக்கி இருக்கிறது. எழுத படிக்க தெரியாத விவசாயிகளை ஒரு வழக்கறிஞர் துணையோடு அவர்கள் அதற்கு பதிலளிக்கலாம் என்று சொன்னால் அதற்கு அனுமதி கிடையாது என்று சொல்லியிருக்கிறார்கள். வயதில் மூத்தவர்களாக இருக்கிறார்கள், மூத்த குடிமக்கள், எழுத படிக்க தெரியாத விவசாயிகள். ஒருவேளை அவர்கள் மீது ஏதேனும் புகார் வந்திருந்தாலோ அல்லது அவர்கள் குற்றம் இழைத்திருப்பதாக ED அதிகாரிகள் நினைத்திருந்தால் அவர்கள் வீட்டிற்கே ஏதேனும் ஒரு கடை நிலை ஊழியரை, அதிகாரியை அனுப்பி இது சம்பந்தமாக நீங்கள் என்ன சொல்றீங்க, உங்களுடைய விளக்கம் என்ன என்று கேட்டிருக்கலாம். அதை செய்ய தவறியிருக்கிறார்கள். வங்கி கணக்கு அல்லது வருமான வரி என்றால் என்னவென்றே தெரியாத இரண்டு விவசாயிகளை நீங்கள் பண பரிமாற்றம் பல கோடி அளவுக்கு நடத்தியிருக்கிறீர்கள், அதன் மூலம் இந்த நிலத்தை வாங்கியிருக்கிறீர்கள் என்கிற குற்றச்சாட்டோடு இந்த சம்மன் அனுப்பப்பட்டதாக அந்த விவசாயிகள் சொல்லுகிறார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.